Hello, welcome.
S.
Welcome. வாங்க வாங்க வாங்க.
Alexa.
Welcome to Madurai.
வீடு போய் நம்ம பட்டம் விடுவோமா?
மாமா நிஜமா பட்டம் கணக்கு நான் வாங்கிட்டு போய் நம்ம போடலாம் மாமா.
அவங்க செஞ்சிருவாங்க 5 நிமிஷத்துல.
பலூன் ஃபெஸ்டிவல் நம்ம விடுவோம்.
நம்ம பையன் செய்கிறாங்க.
டசக்கு டசக்கு டசக்கு.
பாப்பா.
சொல்லுங்க மச்சி.
அம்மாச்சி எப்படா வண்டி ஓட்டுறேன்?
சூப்பரா ஓட்டுறீங்க. இதை வச்சுக்கிட்டே நீங்க chennai வந்துடலாம் ஜாலியா.
chennai வருவேன், கண்டிப்பாக வருவேன்.
இதை இந்த லெவல் போதும்.
ம்.
ரேஷ் டிரைவிங்கும் இல்லை, ஸ்லோ டிரைவிங் இல்லை, கரெக்டா ஓட்டுறீங்க.
தம்பி.
65 70 ஓகே, கரெக்டு தான்.
சூப்பரா ஓட்டுறாங்க.
அம்மா ஓட்டுறேனாப்பா.
சூப்பரா ஓட்டுறீங்கம்மா.
ஆமாம், ஓட்டுறீங்க. அடுத்த பட்டம் ரெடியா? ரெண்டே சிக்க வச்சிருவாங்க நானா.
நீங்க அப்ப அந்த மூலையில விடணும், நான் இந்த மூலையில விடணும். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து டே 1 அட் madurai. So வந்து இன்னைக்கு நாங்கள் ஈவினிங் ஆயிடுச்சா, ஈவினிங் ஆனோடனே எங்களோட மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு இது காமிச்சிருங்க அலெக்சா, மொட்டை மாடி எப்படி இருக்கும்னு. ஸோ வந்து இப்படிதான் மொட்டை மாடி இருக்கும். இதுக்கு பேர் நாகமலை தானமாமா? ஏன்னா வந்து ஸ்னேக் வந்து ஒரு லாங் வியூல வந்து பார்த்தா இப்படி வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால இதுக்கு பேர் நாகமலை என்று பேர் வச்சாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இன்னைக்கு பலூன் ஃபெஸ்டிவல் போனோம் madurai யில. அவங்க வந்து பலூன்லாம் பறக்க விட்டாங்க, பட்டாலாம் விட்டாங்க பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப ஆசை ஆயிடுச்சு, எனக்கு வந்து பட்டம் விடணுமாமா அப்படின்னு உடனே உனக்கு பட்டம் தானே விடணும், இரு வீட்டுல பசங்களை செய்ய சொல்றேன்னு ஒரு பட்டம் செஞ்சுட்டோம். இன்னொரு பட்டம் செஞ்சோம், அது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு பட்டம் செஞ்சனா இப்போ மாமா பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. அங்க பாருங்க.
இங்க பாருங்க, கரெக்டா பார்க்க போற விழுந்துருச்சு. இன்ன வரையும் பறந்தாங்க. ஏறா ஏறா. ஆ, அதேதான் அதேதான்.
ஐயோ, அப்படியே வருது.
காற்று அந்த பக்கம் போகுது, அப்படியே விட்டு இப்படி
ஆ.
நீ எந்த கை விடுறீங்க?
பார்த்து. இல்லை, வர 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 வரும். இல்லை, வர வர, அதே வரணும், அது வரும். அதான், அவ்வளோதான் அவ்வளோதான், அப்படிதான்.
விட்டேன்டா. டேய், என்னடா போச்சு?
ஆ, வர வர வர, அங்கே தான் இருக்கு.
விசால் அத்தை. சரி, அப்ப நீ அண்ணன்ட்ட வா. வாடா, நம்ம அதை விடுவோம்.
வந்துரும்,
காற்று மட்டும் இந்த டைரக்ஷன் அடிச்சிருக்கீங்க, சூப்பராக இருக்கும். என்னன்னா இந்த பக்கம் மரம் செடியெல்லாம் இருக்குது.
ஆமா
இது பார்த்தீங்கன்னா பிளெயின் அப்படியே விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த லைட்டுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமா.
பட் டுடே காற்று இந்த பக்கம் அடிக்குது.
ஆனாலும் நாங்க விட மாட்டோம். சாட்ல போயிட்டு இன்னும் ஒண்ணு செய்ய போயிருக்காங்க, அதனால செஞ்சு
பட் என்னோட பழைய வீடியோ ஒன்று காட்டுறேன். உரா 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 உரா, வருது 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 வருது.
சூப்பரா ஆயிடுச்சு மாமா உங்களுக்கு.
போடா போடா
நல்லா ஏறிட்டாமாமா.
இப்ப பட்டம் விடுறத பார்த்து எவ்வளவு என்ஜாய் பண்றோம்.
ஆமா.
ஒரு காலத்துல குட்டி பையனா இருக்கும்போது ஸ்கூல் விட்டு வந்தாலே பட்டம் செய்றேன் பட்டம் செய்றேன்னு. அப்பெல்லாம் அந்த இது மாஞ்சா நூல், இத இப்ப அத வந்து இது பண்ணிட்டாங்க.
மாஞ்சா நூல்.
அப்ப மாஞ்சா நூல் வச்சு பட்டம் செய்வேன். ஹோம்ஒர்க் செய்ய மாட்டேன். எப்ப பாரு பட்டம் செய்றேன் பட்டம் செய்றேன். வீடு ஃபுல்லா விளக்கமாறு குச்சி, வீடு ஃபுல்லா கம்மு, எப்ப பார்த்தாலும் செய்றேன்னு. அப்ப திட்டு வாங்குவேன். இன்னைக்கு என் புள்ள பட்டம் விடுறத பார்க்க பார்க்க எனக்கு ஹாப்பியா இருக்கு. தம்பி இன்னும் மேல போட்டோம், தம்பி இன்னும் மேல போட்டுருந்தான்னு சொல்லிட்டு இருக்கேன் நான்.
அம்மாச்சி எக்ஸைட்மெண்ட்ல நீ எல்லாம் என்ன பட்டம் செய்யற, நான் எப்படி தெரியுமா பட்டம் செய்வேன்றாங்க.
ஆமா,
கேம்லின் கம்மெல்லாம் காலி பண்ணுவேன்.
போயிடுச்சு. மூணு சூப்பரா போகுது பட்டம்.
சூப்பர்மா, அதேதான் அதேதான். சுண்டி சுண்டி இல்லைங்க.
காத்து
இல்ல வேற ஆள் பண்ணாங்களா?
இவ்வளவு நேரம் பண்ண பட்டத்துக்குலாம் வந்து அலெக்சா இங்க இருந்தா இந்த பட்டத்துக்கு மட்டும் நான் தொட்டதுனால தான் இந்த பட்டம் செமையா பறக்குதுடா.
சூர்யா பண்ணா,
உண்மையாலுமே நீ ஏடா பண்ண?
சூர்யா பண்ணிருக்கா.
சூர்யா பண்ண. ஒரு நூலை வந்து அலெக்சா மாட்டினதா அந்த பட்டம் நல்லா பறக்குது.
கைப்பட்ட ராசி
செம்மையா பறக்குதுமா.
நல்லா வருது,
இன்னொன்னு செஞ்சாச்சு. ஆமா, அடுத்ததுல செஞ்சுட்டு வந்துட்டாங்க.
நல்லா மேலே ஏறிடுச்சு. ஏய் எவ்வளோ ஹைட்டு பாரு பாப்பா. சூப்பரு. கதா கதா சூப்பரு.
அங்க பாரு தம்பி பாரு.
அடடா,
அதையும் நான் கூட போறோம்.
அடுத்த படம் செஞ்சுட்டீங்களா?
அடுத்த படம் நாங்க செஞ்சுட்டோம்.
அருமை.
பின்னாடி கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதையும் நாங்க கூட போறோம்.
நான் கவிஷ் ஜாலியா ஜாலியா சூப்பரு. வெளியே எடுத்து வந்துட்டாங்களே பாப்பா.
இங்க ஒண்ணு நான் இங்க ஒண்ணு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதுல வந்து பட்டை கொஞ்சம் இருக்குது இன்ஸ்டாகிராம் இப்படி
காத்து எப்படி டிவியேஷன் ஆகி சூப்பரா அடிச்சிருந்துருக்கு.
சொன்னேன் எதிர்காத்து கொஞ்சம் இங்கிட்டு விடுங்கடா, நீ இங்கிட்டே தான் விடுறீங்க.
இல்லை இங்க நல்லா இருக்கும். இங்க இப்பதான் காத்து அடிக்குது.
இப்பதான் மச்சி ஏறி இருக்குது.
பசங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா கேண்டிஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த கேண்டீஸ், சாப்பிடறதுக்கு செமையா இருக்கும்.
எஸ், ஒரு பியூட்டிஃபுல் பொக்கே கேண்டி.
ஆமா, ஓகே.
ஸோ இது குட்டீஸ்களுக்கு தான். வாங்க. எப்படி
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு வந்து கவிஸ் வந்து குட் பாய் ஏபிசிடி இருந்தாரு. ஆனா அவருக்கு ஒரு கேண்டி, எல்லாருக்குமே ஒரு கேண்டி இன்னைக்கு.
பட்டத்தை நிப்பாட்டிக்கோங்க.
ஓகே, உட்காந்துருவோம் கீழே.
இப்போ எல்லாருமே நம்ம கேண்டி சாப்பிடுவோம் வாங்க. நான் அம்மாட்ட கொடுத்துருவோம், அம்மாட்ட வாங்கிட்டு எல்லாம்.
ஓகே.
இந்தாங்கம்மா.
வாங்கிட்டு வந்திருக்காங்களா? நல்லா இருக்கா?
எடுத்துக்கோங்க, ஆளாளுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ அம்மாட்ட நான் ஒரு வாட்டர் மெலன் சுட்டிருக்கேன், அதனால இது எனக்கு. நீங்களாம் அடுத்து ஆளாளுக்கு.
யாருக்கு என்ன வேணும்? இது யாருக்கு வேணும்?
ஏய், அதுல வந்து இது டோனட்லாம் இருக்கு. யாராருக்கு என்ன வேணும் கேட்டு வாங்கிக்கோங்க.
இது யாருக்கு? I love you, I love you.
I love you யாருக்கு வேணும்?
அம்மாவை யார் லவ் பண்றீங்க? எல்லாருமே லவ் பண்றீங்களா?
நானு தமிழ் நான் தான் பெரிய லவ் பண்றேன் பட்டம்.
உனக்கு நீ தான் லவ் பண்றியா? இந்த வச்சுக்க. சரி, அம்மாவோட ஹார்ட் இது அண்ணன் கேட்பானே, அண்ணனுக்கு தான் என் ஹார்ட்ன்றியா?
ஆமா.
இந்த ஹார்ட் யாருக்கு? அண்ணனுக்கு கொடுப்போமா உங்களுக்கா? எல்லாருக்குமே, எல்லாருக்கும். பைனாப்பிள் யாருக்கு வேணும்? நவனிக்கு பைனாப்பிள். சரி, அழகான ரோஸ், ரோஸ் ரோஸ் ரோஸ், அழகான ரோஸ் நீ.
ரோஸ் யாருக்கு வேணும்?
அதுக்கப்புறம் என்னதுடா? பாடுங்கடா.
பீஸ் பீஸ் பீஸ், எனக்கு ஏத்த பீஸ் நீ. 100 கோடி 100 கோடி பூக்கள் நீ.
வச்சுக்கோ. ஆமா, அடுத்து உனக்கு ரோஸ். I love you.
அப்புறம் எழுதுறேன்.
என்னைய ஆளுக்கு அவங்கவங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். யார் யாருக்கு என்ன பிடிச்சிருக்கு எடுத்துக்கோங்க.
வாங்க, பட்டை விடுற எல்லாம் வாங்கடா. வா வா வா, வந்து சாக்லேட் எடுத்துக்கோங்க.
வாங்கடா, வாங்க, இங்கிட்டு போயிருங்க.
வாடாமா.
கிட்ட போய் சொல்லு.
கேக்கலக்கா.
லவ் யூக்கா.
லவ் you two.
ஆ, இருக்கிறேன் இருக்கிறேன், சாப்பிடுங்க.
போதும் போதும், வா வந்து சாக்லேட் எடுத்துக்கோங்க. வா தமிழ் வா.
I love
ஆகா ஆகா. I love you கா. Thank you கா. Thank you. Love you too கா. லவ் you two கா.
அவங்க கூட அவங்க சும்மா கொடுத்துட்டு போறாங்க.
Love you two.
பரவாயில்ல, லவ் you டூடா சொல்லி அவங்க நீங்க வச்சுக்கோடான்னு சொல்லு.
நீ I love you டூன்னு கொடுத்துரு,
ஆ, நீங்க வச்சுக்கோ.
I love you too உங்களுக்கு தான். வா பாப்பா வாங்கிக்கோ.
லவ் யூடா சொல்லலாம், நீ வச்சுக்கடா பைனாப்பிள்.
நீயே வச்சுக்க.
டைம் மாமா.
ஆ, வேற லெவல் டைம் அங்க இரு.
ஏய், இவன் எங்க இருந்து மாமா வரான்? கவிஸ்
கவிஷ் என்ன சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு.
அவன் முட்டி போட்டுல எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
I love you
Love you too.
எங்க ஆமா இரு.
Love you too.
love you love you love you love you all of you. நான் ஒன்று இது
ஆ, நாங்கெல்லாம்
Storage மாமா,
யாரோடது?
குரூப்பா ஏதாவது ஒன்று இது பண்ணிருக்கோம்.
ஸ்டோரேஜ் புல்லு மாமா.
இங்க பாரு, இங்க பாரு பாப்பா, இங்க பாரு. எது வேணும் எடுத்துக்க. அப்போ அவ்வளவுதானே? வேற என்ன உனக்கு என்ன வேணும்? எது வேணும்? அதான் ரோஸா தண்ணி பழமா?
பூவா
எடுத்துக்க.
சரி, எல்லாரும் சாக்லேட் சாப்பிட்டீங்க, எனக்கு எங்க சாக்லேட்? எனக்கு யாராவது கொடு.
உனக்கு நான் வாங்கி வச்சிருக்கேன்.
Thank you.
உனக்கு தான் முதல்ல எடுத்து வச்சேன்.
எனக்கு மட்டும் சாக்லேட் கொடுக்கவே இல்லை.
மழை பெய்யுது, மழை பெய்யுது, மழை பெய்யுது.
நம்ம இதில் கட் பண்ணிட்டா போதும்.
நல்லா ஜாலியா மழை பெய்யுது. பட்டை விட்டுட்டு இப்படி கேண்டி சாப்பிட்டுட்டு மழையில நனைஞ்சிட்டே இருக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்குல்ல.
கட் பண்ணி
ஆமா, எவ்வளவு நேரம் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு இது கிடைக்காது, ஒரு ஜாலி கிடைக்காது.
ஆமா, மழையில நினைக்கிறேன்.
எங்கடா பட்டை எங்கடா போச்சு?
அங்க போய் பாப்பா. மழை நேரத்துல அங்க பட்டம் போயிட்டு இருக்கு.
மழையில் நனையலாமா?
நாளைக்கு மாவா, அப்புறம் சளி பிடிச்சுக்கிறவா. உன்னை நல்லா பாத்துக்கணும், உன்னை கவனமா பாத்துக்கணும். சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால நீ உள்ள போ.
ஸோ கேக்
எம்மி டேஸ்டா? பல்லு இருக்காடா?
ஈ சொல்லு, ஈ சொல்லு.
கவிசு குறைச்சு குறைச்சு தின்ட்டியடா, குறைச்சு குறைச்சு தின்ட்டியா?
எப்படி இருக்கு? பல்லு இல்ல என்னப்பா? நல்லா இருக்கா?
இனிமேதான் வளரும்.
சூப்பரா இருக்காமா? எங்க அப்ப தள்ளிக்க கொஞ்சம்.
பிரதீப் உனக்கு போதுமா?
பிரதீப ஹார்ட் யாரோட ஹார்ட் அது? அம்மா ஹார்ட்டா?
அம்மா அட்டா இன்னொரு 5 நாளைக்கு சாப்பிடுவியா?
சரி சரி சரி. உனக்கு அம்மா தான். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
கண்டிப்பா இந்த விளாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது வந்து ஒன் ஆஃப் the part தான். நாங்க என்ஜாய் பண்ணோம், நிறைய நாங்க விளையாடுவோம். இப்போ கீழே போய் விளையாட தான் போறோம். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ungal Pandiyamma சேனலுக்கு. அப்புறம் பெல்ல தட்டினா தான் நோட்டிபிகேஷன் வரும். பாய் பாய் சொல்லுங்க எல்லாரும்.
பாய் பாய்.
கவிஸ் எல்லாம் ஒரு ரோசை உள்ள விட்டா.
லைக் பண்ணுங்க, சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இப்ப இருங்க, கவிஷ் மட்டும் தனியா சொல்லுவான்.
கவிஸ் நீ சொல்லுப்பா.
இப்ப கவிஷ் மட்டும் தனியா சொல்லுவான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ungal Pandiyamma சேனலை
ஷேர் பண்ணுங்க. உங்க பாண்டியம் சேனல் சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. I
அப்படியே முட்டாய்
பண்ணுங்க.
love you.
நக்கிக்கோங்க,
I love you.
முட்டாய் நக்கிக்கோங்க.
ஓடியாங்க.
ஆ போலாம், மழை பெய்யுது, மழை பெய்யுது, வாங்க.
கீழே போமா, மழை பெய்யுது.
பாய் பாய் பாய். நீங்கள் வீட்டுக்குள்ள போங்க. பாய் பாய்.